இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கில மாதத்தில் ரெண்டாவது மாதமான பிப்ரவரி மாதமானது நடந்துட்டுருக்கு. அப்புறம் தமிழ் மாதத்தில் 11வது மாதமான மாசி மாதமானது நடந்துட்டுருக்கு. ஸோ பிப்ரவரி மாதத்தில் கடைசியாக வரக்கூடிய பிப்ரவரி 26ஆம் தேதி ஒரு அதிபயங்கரமான நாளாக வருது. அன்று தமிழ் மாதம் வந்து மாசியுடைய 14ஆம் நாள், கிழமை ஆக்சுவலி புதன்கிழமை. அந்த நாள் என்ன அதிபயங்கரமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்று சிவராத்திரியானது வருது. வரக்கூடிய சிவராத்திரி மாசியில் வரக்கூடிய சிவராத்திரி, மாசியில் வரக்கூடிய இந்த சிவராத்திரி மகா சிவராத்திரி என்று சொல்லப்படுது. இந்த சிவராத்திரி அன்னைக்கு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படக்கூடிய தாக்கத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த மகா சிவராத்திரியிலிருந்து உங்கள் ராசிக்கு சப்போர்ட்டாக கிரகங்கள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. இருந்தால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், இல்லைனா என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஸோ மகர ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன உங்களுக்கு சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ தெரிஞ்சு உங்களுடைய பலன்களுக்கேற்ப நடந்து பலனும் அடைய முடியும். ஸோ உங்களுடைய பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட்டு மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த சிவராத்திரி மட்டும் ஏன் மகா சிவராத்திரி என்று சொல்லப்படுது, இந்த மகா சிவராத்திரியுடைய சிறப்புகள் என்ன, இந்த மகா சிவராத்திரியில் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அதனால் முதல்ல மகா சிவராத்திரியுடைய சிறப்புகளை மகர ராசிக்காரங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி வருடத்தில் எத்தனையோ ராத்திரிகள் வந்தாலும் மாசியில் வரக்கூடிய இந்த தேய்பிறை சிவராத்திரி தான் சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா இதுதான் மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுது. ஆக்சுவலி ஏன் இந்த தினம் அப்படி சிறப்பு வாய்ந்ததுன்னா, கோள்களுடைய அமைப்பு இயற்கையாகவே உயர் சக்தி மேல் நோக்கி எலும்பு செய்யும் இந்த நாளில். அதனால தான் இந்த நாளில் நாம் முழுவதுமே இரவு 12லேருந்து 6 மணி வரை நாம் விழிப்போடு இருக்கணுங்கிற மாதிரி சொல்லப்படுது. விழிப்போடு இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், இயற்கையாகவே நம்மளில் இருக்கக்கூடிய உயர் சக்தியும் மேல் நோக்கி நகர்ந்திடும். அதனால தான் ஆன்மீகவாதிகளும் சித்தர்களும் இந்த நாளில் இரவு விடிய விடிய நாம் தூங்கக்கூடாது என்பதை கூறியிருக்கிறாங்க.
இப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த சிவராத்திரி அன்று சிவனுக்கு ரொம்ப பிடித்த உகந்த மந்திரமான ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை ஜபித்து முக்கண் முதல்வனை வணங்கினால் நாம் நினைத்ததை பெறலாம் என்பது நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. ஆக்சுவலி சிவம் என்றால் மங்களம் என்று பொருள். சர்வ மங்களையும் அருளக்கூடிய அற்புதமான திருநாள் சிவராத்திரி. அதனால் இந்த நாளை விட்டுறக்கூடாது என்று ஆன்றோர்கள் கூறியிருக்கிறதுக்கேற்ப சிவ வழிபாடு செய்யணும். சிவராத்திரியில் நீங்கள் சிவ வழிபாட்டில் ஈடுபட்டீங்கன்னா வாழ்வில் உங்களுக்கு துன்பங்களே வராது. துன்பங்கள் இருந்தால் நீங்கி இன்பங்கள் பெறலாம். அப்புறம் சிவராத்திரி விரதம் இருக்கிறதுனால தெரியாமல் செய்த பாவங்களோடு தெரிந்தே பாவங்கள் செய்திருந்தாலும் அவன் நம்ம விட்டு நீங்கி போகும் என்பது நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. இந்த சிவராத்திரி விரதத்தால் நமது புலன்களை வென்று மனதை அடக்கி நீண்ட ஆயுள், உடல் ஆரோக்கியம் இதையெல்லாம் கூட பெற முடியும். ஸோ இந்த நாளில் இரவு முழுவதும் விழித்திருந்து சிவனை வழிபடுவதே விசேஷம். அதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாவே போதும். இந்த மகா சிவராத்திரியில் முறைப்படி விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் கோடி பிரம்மஹத்தி தோஷம் விலகும், காசில வீடு பேரடைந்த பலன் கிடைக்கும், சகல செல்வங்களும் மகிழ்ச்சியும் வந்து சேரும். இதெல்லாம் அடித்து ஆணித்தனமாக சொல்லப்படுது. ஸோ கண்டிப்பாக சிவராத்திரி விரதம் இருங்க. மகா சிவராத்திரி விரதம் இருக்கக்கூடிய நீங்கள் அதிகாலையில் குளித்து விட்டு மறுநாள் வரை ஒரு சொட்டு நீர் கூட அருந்தாமல் விரதம் இருந்து சிவனை வழிபாடு செய்ய வேண்டும். ஒருவேளை எங்களால் இப்படி விரதம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க விசேஷ பூஜை அபிஷேகங்கள் நடைபெறல, அதை நீங்கள் பார்த்து கண்டு கழிங்க. அது மட்டும் இல்லாமல் பால், பழம் மற்றும் தண்ணீர் மட்டும் கொடுத்து கூட நாள் முழுக்க விரதம் இருக்கிற மாதிரியும் இருக்கலாம். உங்களோட விருப்பம். நீங்கள் அபிஷேகங்களுக்கு சிவனுக்கு சில பொருட்களை வாங்கி கொடுக்கணும். பால், தயிர், நெய், தேன் இந்த மாதிரி பூஜை பொருட்களை கொடுத்து சிவனை இந்த நாளில் வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா இன்னும் ரொம்ப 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 நல்லது. இதெல்லாம் தாங்க சிவராத்திரியுடைய சிறப்பு. சிவராத்திரியுடைய சிறப்பை பார்த்துட்டீங்க. இப்போ இந்த சிவராத்திரியிலேருந்து உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனை பார்க்கலாம் வாங்க. மகர ராசிக்கு சர்ப்ரைஸ் தர மாதிரி இந்த மாசி சிவராத்திரி இருக்குமா இருக்காதாங்கிறத சொல்ல போகிறேன். அப்படி தர்ற மாதிரி இருந்தால் என்ன மாதிரியான சர்ப்ரைஸ் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கிரகநிலைகள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலைகள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் சனி, புதன், சூரியன் ஆகிய 3 கிரகங்கள் இருக்கிறாங்க. மூன்றாம் இடமான தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோடு இணைந்திருக்கிறாங்க. ராசிக்கு ஐந்தாவது இடத்துல குரு பகவான் இருக்கிறாங்க. சுக்கிரன் குரு பரிவர்த்தனையானது நடைபெற இருக்கு. ஆறாவது இடத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறாங்க. ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல கேது அமர்ந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைந்திருக்கு. இதனோட அடிப்படையில் தான் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறத ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. வாங்க அதை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். சூரிய பகவான் மூன்றாவது இடத்துல இருந்து ஏராளமான கஷ்டங்களை கொடுத்திருப்பார். அவர் இரண்டாவது இடத்துக்கு மாறுறதுனால இந்த சிவராத்திரி உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகள்லாம் வசூலாகிற மாதிரி சூழ்நிலையை ஏற்படுத்த போகுது. குடும்ப உறுப்பினர்களுடைய பிணைப்பு உங்களுக்கு பலமாகும். எல்லாத்துக்கும் மேலே உங்கள் வாழ்க்கை துணை மூலம் ஆதாயம் அடைவதற்கு சூழ்நிலை உங்களுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. வருவாயெல்லாம் பெருகி சேமிப்பானது உங்களுக்கு அதிகரிக்கும். எல்லாத்துக்கும் மேலே லாட்ரியில் நல்ல அதிர்ஷ்டமானது உங்களுக்கு இருக்குது. இதே சமயம் எதிர்பாராத வருவாய் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வருவாயை நல்லா என்ஜாய் பண்ணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. குடும்பத்தில் உள்ள நன்மைகளானது உங்களுக்கு வெளிப்படும். அதே சமயம் பிரச்சனைகளுக்கு படிப்படியாக உங்களுக்கு குறையும். செவ்வாய் வகரத்தால் நிலம், வீடு இந்த மாதிரி வாங்குறதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். வாகனம், அத்தியாவசிய பொருட்கள் இது வாங்குவதற்கான சூழலும் உங்களுக்கு இருக்குது. ஸோ சூழலை கரெக்டாக உங்களுக்கு தகுந்தாற் போல் பயன்படுத்திக்குங்க. இது தொடர்பான கடனும் எளிதில் கிடைக்கும். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தொழிலில் முதலீடு அதிகரிக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உங்களுடைய திறமையால் எதிரிகளை எளிதில் வீழ்த்துவீங்க. அந்த அதிசயமும் உங்களுக்கு நடக்கும். அப்புறம் வேலை இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு வேலையானது கிடைக்கும். வெளிநாடு வெளிமாநில வேலை வாய்ப்புகள்லாம் நல்ல அதிர்ஷ்டமானது கிடைக்கும். உங்களுடைய திறமைக்கேற்ற அங்கீகாரமானது கிடைக்கும். வீடு, நிலம் வாங்குவதற்கு, விற்பனை செய்வதற்கு இது உகந்த காலம். அதனால் அதில் முயற்சி பண்ணுங்க. தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். தொழில நல்ல மாற்றங்கள் இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே உங்கள் ராசி அதிபதி சனியை சூரியன் அஸ்தமனம் செய்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. அப்புறம் பணியிடத்தில் கவனமாக பேச வேண்டும். குடும்பத்தில் பண கொடுக்கல் வாங்கல சங்கடம் ஏற்படும். அதனால் பண கொடுக்கல் வாங்கலை தவிர்க்கணும். வாக்குஸ்தானம் பலவீனமாக இருக்கிறதுனால எந்த இடத்துலையும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். மீறி கொடுத்தீங்கன்னா அதில் உங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படும். நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பணி சுமை உங்களுக்கு அதிகரிக்கும். தாய்வழி உறவுகளோட சற்று கவனமாக இருக்கணும். கோபத்தை தவிர்க்கணும். குழந்தைகளுடைய உடல் நலத்தில் கூடுதல் அக்கறையானது செலுத்தணும். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். ஸோ கவலைகள் நீங்கிறதுக்கு நீங்கள் விட்டு கொடுத்து போகணும். ஸோ நீங்கள் பரிகாரமாக என்ன பண்ணணும்னா சிவன் கோவிலுக்கு சென்று சிவனை இந்த நாளில் வழிபாடு செய்யணும். அதை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பலவிதமான ப்ராப்ளங்கள் குறையும். இதுதாங்க உங்களுக்கு பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொல்லப்பட்டதை எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கானதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலன் அடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மகர ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் நிறைய புதிய வீடியோலாம் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.